தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாவட்டத்தில் உள்ள நியாய விலைக்கடைகளை மூடி பணியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்கள் சரியான எடையில் பொதுமக்களுக்கு வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோன்று பொதுமக்களை அடிக்கடி ரேஷன் கடைகளுக்கு அலையவிடும் நோக்கில் அரசு செயல்படாமல் அனைத்து பொருட்களும் தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதியின்படி ரேஷன் கடையை தனித்துறையாக்க வேண்டும். லோடுமேன்களுக்கு கட்டாய இறக்குகூலி வழங்க ரேஷன் கடை ஊழியர்களை நிர்பந்திப்பதை கைவிட வேண்டும். மேலும் ஐம்பது சதவீதம் பெண் ஊழியர்கள் பணியாற்றும் நியாய விலைக் கடைகளில் கழிப்பிட வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமையில் மாநில துணைத் தலைவர் பிச்சை பிள்ளை முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட இணைச் செயலாளர் செல்வமணி, மாநகர தலைவர் சூரி, மாநகர செயலாளர் ரமேஷ், மாவட்ட துணைத் தலைவர் முசிறிமணி, நிர்வாகிகள் மகாமணி, பெரியசாமி, சுதர்சன் உள்ளிட்ட நூற்றைம்பதுக்கும் மேற்பட்ட நியாய விலைக்கடை பணியாளர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்தும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
இன்று திருச்சி வலியுறுத்தி இங்கு திருச்சி மாவட்டத்தில் நடைபெறும் கூட்டத்திற்கு நம்முடைய சங்கத்தினுடைய போராட்டத்தை வாழ்த்துரை வழங்க தமிழ்நாடு அரசு நியாயவிலைக்கடை பணியாளர் சங்கம் இன்று பொதுமக்களுடைய நலன் கருதியும் அரசினுடைய கவனத்திற்கு எங்களுடைய சிறப்பு தலைவர் ஐயா கூப்பா ஐயா அவர்களுடைய ஆலோசனை பேரிலையும் எங்களுடைய தமிழ்நாடு அரசு நியாயவிலைக்கடை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து ரேஷன் கடைகளையும் ஒரு நாள் ஐந்து ஒம்பது இருபத்தி நாலு கடை அடைத்து பொதுமக்களுக்கு அரசுக்கும் இந்த ரேஷன் கடையில் நடக்கும் எதிர் விசைகளை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு இன்று ஒரு நாள் கடையடைப்பு நடத்தி இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பு இன்று அனைத்து விற்பனையாளரும் ஒன்று கூடியிருக்கிறோம். சரியான இடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்கிடணும், பொதுமக்களுக்கு எடை குறையாமல் கொடுக்கணும். இது எங்களோட முக்கியமான நோ கோரிக்கை. இது ரொம்ப நாளாக நாங்கள் கேட்டுட்ருக்கோம். அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கு பொதுமக்களை அடைய விடாமல் ஒரு பில்லு போட வேண்டிய பொதுமக்களுக்கு நாலு தடவை போட வேண்டியிருக்கு. இரநூறுவா முந்நூறுரூவா அன்னன்னைக்கு கிராமத்தில் கூலி வேலைக்கு போயிருக்கவங்க டெய்லி இந்த ரேஷன் கடைக்கு டெய்லி அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதை முப்பது நாள் அலையாமல் இந்த இருந்த கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு ஆண்டு காலத்தில் இந்த மாதிரி ஒரு எந்த காலமும் இந்த மாதிரி நடந்ததில்லை. இந்த நாலு ஆண்டு நாலு மாத காலமாக பருப்பு கொள்முதல் பண்ணலை, ஆயில் கொள்முதல் பண்ணலை அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி சென்ற மாதம் வாங்காதவங்க இந்த மாதம் வாங்கிக்கலாம், இந்த மாதம் வாங்காத நான் சென்ற மாதம் வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லி மக்களை அலைகழிக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து பொருட்களையும் நூறு சதவீதம் ஒதுக்கிடணும். இதில் மத்திய அரசு ஒரு நாடு ஒரு தேசம்ங்கிற மாதிரி வெளிநா வெளி மாவட்டத்தில் உள்ள காடுகளுக்கும் வெளி மாநிலத்தில் உள்ள காடுகளுக்கும் பொருட்கள் வழங்க சொல்லியிருக்கார்கள். அதற்கு ஒவ்வொரு கடைக்கும் குறைந்தது ஒரு பத்து சதவீதம்னாச்சும் இறக்க வேண்டும், அதையும் இறக்கணும். இந்த அரசு வந்ததுக்கப்புறம் எங்களுடைய ஒரே கோரிக்கையானது தனித்துறை இயக்கணும். இது தேர்தலில் தேர்தலில் சொல்லியிருக்காங்க, எங்கள் தனித்துறை ஆக்கிருவேன்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் அறிக்கையில் நூறு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்ட முதல்வர் எங்களோட கோரிக்கையான தனித்துறை, தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் கோரிக்கை தனித்துறை ஆக்கணும். இந்த கோரிக்கையின் அடிப்படையில் தனித்துறை ஆக்கணும் என்று கேட்டு கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஓசி மிஷினில் பில்லு ஏற்றணும். பில்லு ஏற்றாமல் கை ஹேண்ட் ரிசிப்ட் பில்லை கொடுத்துட்றாங்க. அது டவரில் வரல. இதை மிஷினில் பார்ட் டைம் ஒரே ஆள் ரெண்டு கடை மூணு கடை பார்க்குறாங்க. அப்படி பார்க்குறப்ப அது டவரில் ஏறலைங்கிறதுக்கோசரம் அந்த சேல்ஸ்மேனுங்களை சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அதிகாரிகள் சொல்கிறதாக தகவல் வந்திருக்கு. இதை ஆய்வு செஞ்சு அந்த சேல்ஸ்மேனுங்களையும் அந்த அதிகாரிகளையும் இந்த மேல் உள்ள அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு அவங்க மேல் நடவடிக்கை எடுக்காமல் பார்த்துக்கணும். அடுத்தபடியாக கட்டாய இறக்கு கூலி, ஒவ்வொரு இடத்துலையும் லோடு மேனுங்க இறக்கு கூலி கேட்குறாங்க. இது வந்து நாங்கள் வந்து வேலைக்கு வந்திருக்கோம், நாங்கள் தப்பு பண்ணி தான் சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஸ்டேஜை அரசே உருவாக்குது. இதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் டெண்டர் விட்டுருக்காங்க லாரி. அந்த லாரிக்கு எடை இறக்குற கூலியை அவங்க தான் கொடுக்கணும். ஏற்று கூலி எப்படி அரசு கொடுக்குதோ அது மாதிரி இறக்கு கூலி அவங்க தான் கொடுக்கணும். இதை எங்களை கொடுக்க சொல்கிறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதுவரை இந்த மாதிரி இல்லை, இப்போ தான் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு லோடு மேனும் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. லோடு மேனுங்களுக்கு கூலி மட்டும் மாதம் வாங்குற சம்பளமே ஆறாயிரம் ஏழாயிரம் நான் கையில் வாங்குறது. இதை ரெண்டாயிரம் ரூபா லோடு மேனுக்கு கொடுத்தா அப்படி இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு தெரிவித்து என்னுடைய பெயர் அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் பொது சுகாதார கழிப்பிடம். இன்னைக்கு ஜனாதிபதியிலிருந்து இன்னைக்கு இந்தியாவோட பெ பெண்மணி அம்மா முதல் தலைவர்னு சொன்னால் ஜனாதிபதி, அவங்களுக்கு இருக்கிற எவ்வளோ வசதி வாய்ப்போ அதே மாதிரி எல்லா குடிமக்களுக்கும் இருக்கணும்னு இந்திய சட்டம் சொல்லுது. ஆனால் இங்கே இருக்கிற பணியாளர்களில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மகளிர் தான். காலையில் ஒம்பது மணிக்கு வீட்டை விட்டு வேலையை வந்து உட்காந்தாங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி வரை இயற்கை உபதை கழிக்கிறதுக்கு ஒரு பாத்ரூம் வசதி கூட கிடையாது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களோ அல்லது இருக்கிற அங்கே இருக்கிற நிர்வாகத்தில் உள்ள அதிகாரிகளோ பாத்ரூம் வசதி செஞ்சு கொடுத்தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது.